உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கும் யூனிக்கா நட்சத்திர பல பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், நான் யார் தெரியுமா? சண்டன் வந்து நான் யார் தெரியுமா? எங்க வாயேன் உனக்கு எனக்கும் சோடி வச்சுக்கலாமா சோடி அப்படின்ற மாதிரி செவ்வாயின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய என் மனதிற்கு மிக பிடித்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நவம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுது, என்னதான் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? ரெண்டு பகுதி மகரத்திலும் ரெண்டு பகுதி கும்பத்திலையும் இருக்கும். என் மகர ராசியா இருந்தாலும் சரி, கும்பராசியா இருந்தாலும் சரி, வாங்க பார்க்கலாம் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வேற லெவலில் மாஸ் காட்ட போறீங்க. நவம்பர் மாசம் ஐயோ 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 நன்மைகள்லாம் வரக்கூடிய மாசம். நான் சொன்னேன்ல, இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துல ஒரு பத்து நட்சத்திரம் சூப்பராக இருக்கும். அதுல ஒன் ஆஃப் நட்சத்திரம் அவிட்டம் தான். செவ்வாயோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம் இந்த தடவை டாப் மோஸ்ட்பா, அல்டிமேட். சுக்கிரனுடைய நட்சத்திரம் வேற லெவல், அவ்வளவுதான். அப்படியே பன்னெண்டுலாம் வந்துச்சுன்னா கொஞ்சோண்டு வச்சிருக்கோம் நாங்க இந்த பூரம். சரி வேணாம் விடுங்க, திரும்ப எதுக்கு மறுபடியும் சொல்லி முதல்ல இருந்து புரோட்டா சாப்பிட்றது. வாங்க நம்ம டேரெக்டா ஸ்ட்ரைட்டா இதுக்கே போவோம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒரே வார்த்தை சொல்லுமா, அல்லல்களிலிருந்து விடுதலை. நிறைய சந்தோஷங்கள் கை கொடுக்க போகுது இந்த நவம்பர் மாதம். இடமாற்றம், மனை மாற்றம், வண்டி மாற்றம், வீடு மாற்றம் எல்லாம் நிகழப்போகிறது. ஏழாம் இடத்து குரு பார்வை பார்ட்னர்ஷிப்பின் மூலமா ஒரு தொழிலை தொடங்க வைக்கும். ஏழாம் இடத்து குரு பார்வை இதுவரைக்கும் உங்களுக்கும் ஸ்பௌஸுக்கும் இருந்த ஒரு மாதிரி பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். ஏழாம் இடத்து குரு பார்வை சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையை உருவாக்கி கொடுக்கும். ஏழாம் இடம்னா உங்களுக்கு நீங்க, எனக்கு நீங்க தாங்க. எதிராளியின் மூலமாக வந்த பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நீங்க மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்டமா இருந்தீங்கன்னா செம்மையான டைம் பீரியடுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போறீங்க, ஜெயிச்சு காட்ட போறீங்க. யாரெல்லாம் அசிங்கப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் கேவலப்படுத்துறாங்களோ உங்க முன்னாடி எந்திரிச்சு நிக்க போறீங்க. சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிக்கிறீங்க. சும்மா ஸ்ட்ரோக் வைப்பீங்க, பால் ஃபோர் சிக்ஸ் தான். சில சமயம் அப்படியே பின்னுக்கா போயிட்டு கேட்ச் பிடிக்காம ஃபோர் போயிட்டு நோ பாலும் ஒன்று கிடச்சா அதுவும் ஃபோர். சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. போடுற பாலெல்லாம் சிக்ஸு தான், எல்லாமே கோல் தான். விளையாட்டா இருக்கு. ஏன் விளையாட்டை பத்தி பேசிட்டே இருக்கேன்? மிஸ்டர் செவ்வாய் விளையாட்டுக்காரகன், உடல் வலிமைக்காரகன், நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கும் போது யார் உங்களை என்ன பண்ணிட முடியும்? ஆ வந்து பாரு ஒரு கை அப்படின்ட்டுருவீங்க. அந்த தடவை தைரியம், தன்னம்பிக்கை, ஆளுமை, உறுதி, முயற்சி, வெற்றி எல்லாம் கிடைக்கும். ஏதாவது ஒரு இனம் புரியாத ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை இருக்கும், தைரியம் பிறக்கும்.
இது வரைக்கும் ஒரு மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் மாதிரி நவம்பர் மாசத்துல இருந்து ஒரு தைரியம் கிடைக்கும். என்னால் பண்ண முடியுன்ற நம்பிக்கை வரும். ஏன்னா நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது கும்பராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடம், மகர ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம். ஸோ அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் ஓரளவுக்கு ஆரோக்கிய மேன்மை கிடைக்க போகிறது. அல்லல்ல இருந்து வெளில வர போறீங்க. இது வரைக்கும் பணம்ன்ற இடத்துல யாரெல்லாம் வந்து ஒரு தட்டுப்பாடுல இருந்தீங்களோ அதுக்கான ஒரு விமோச்சனம் கிடைக்க போகிறது. பண வரவு அதிகரிக்க போகுது. நவம்பர் மாசம் எழுதி வச்சுக்கோங்க, சத்தியமா காசு வரப்போகுது. என் பிள்ளை கொடுத்தான், என் ஃப்ரெண்டு கொடுத்தான், இது கொடுத்தான், அது கொடுத்தான்னு ஏதோ ஒரு பண வரவு கண்டிப்பாக உண்டு. ஐந்தாம் இடத்த அதிபதி சூப்பரா இருக்காரு. நான்காம் இடத்த அதிபதி ரொம்ப நல்லா இருக்காரு. மனம் சார்ந்த சில விஷயங்களை அட்ராக்ட் பண்ண போறீங்க. அப்படியே பேசி மயக்க போறீங்க. உங்களை பத்தியான தாட் ப்ராசஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லவையெல்லாம் நடக்க போகுது. பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. அது மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா நவம்பர் மாசம் பணம் வந்தே தீரும். விட்ட கடன், விடாத கடன், தொட்ட குறை எல்லாம் வரப்போகுது. பணம் வருவதற்கான வாய்ப்புகள். பணம் வந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லணும். மராட்டி மட்டும் போடுறீங்கல்ல, வந்தா கமெண்ட்ல சொல்லணும், சரியா? நல்லா இருக்குங்க. நீங்களா நெகட்டிவ் அதாவது போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு மாதிரி நடக்காம திடீர்னு நடக்கும்னு சொல்லும்போது சிரிப்பும் தான் வரும். எனக்கும் புரியுது உங்க மனவேதனை, இருந்தாலுமே நம்புங்க, இந்த தடவை சூப்பரா இருக்க போகுது. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசிக்காரருக்கு மகர ராசிக்காருக்கெல்லாம் வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. ரொம்ப ரொம்ப பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. அது அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்குலாம் அல்டிமேட்டா இருக்கு இந்த நவம்பர் மாதம். நீங்க அப்படியே கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரமா இருந்தா உடல் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. என்னதான் ஏழாம் இடத்துல கேது இருந்தாலுமே ஓரளவுக்கு இருந்த அமைப்பெல்லாம் மாறப்போகிறது. ஆறுல குரு வராருன்னா ஆறுல குரு ஊரில் பகை அப்படிதான் ஒண்ணும் இல்லைங்க. ஆறுல குரு வந்து சத்ரு சம்ஹார நாசம் பண்ண போறாரு. குரு இருக்கிற இடத்துல பால் பண்ணுவாருன்னா குணரோக சத்ருவை பால் பண்ணுவாரு. அது பக்ரமானனால கண்டிப்பா ஆரோக்கியத்தில் மேன்மை கிடைக்க போகிறது. நிறைய மருத்துவத்தின் மூலமாக சில உடல் உபாதைகள் எல்லாம் தீரப்போகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி கரெக்டாக ஒரு நச்சு நறுக்குன்னு ஒரு நாலு பாயிண்ட் சொல்லலாம். காசு வரப்போகுது முதல் விஷயம். வாரா கடன் வர கடன்லாம் வரப்போது. உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து பணம் வருவதற்கான தன்மைகள் வரலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் மேலோங்க போகிறது. இல்லை வேலையில ஒரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு ஹெச்ஆர் ஃபீல்டெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. கோவில் குளமா போய் சுத்த போறீங்க. வீடு மனை வண்டி மாற்றம் இருக்கு. கண்டிப்பா வீடு மாத்தலாமா இடம் மாத்தலாமான்ற மாதிரி தாட் ப்ராசஸ் வரப்போகுது. நான் நான்காம் வீட்டு அதிபதி வந்து ஸ்ட்ராங் ஆட்சி பலம் வாங்கியிருக்கும் போது கண்டிப்பா வீடு மனை வண்டி வாகனம் மாற்றம் இருக்கும். உங்களுக்கான சில உடைமைகள் வாங்கிக்க போறீங்க. கிஃப்ட் கிடைக்க போகுது. நான்காம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கும்போது கிஃப்ட் கிடைக்கும். கிடைச்சா சொல்லுங்க, என்ன மறக்காம சொல்லணும். நிறைய பேருக்கு இந்த நான்கு பதினொன்னெல்லாம் வந்து இணையுது. இந்த பக்கம் பத்து பதினொன்று இணையுதுன்னா நிறைய கம்யூனிகேஷன் இன்க்ரீஸ் ஆகும்.
லாபஸ்தானங்க பதினோராம் இடம். காலபுருஷனுடைய பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு கூடவே ராகு வேற. ஒன்னே ஒண்ணு, நீங்க கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த மக்களே தயவு செஞ்சு கவனமா இருங்க. தேவையில்லாம அடுத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பணத்துல ஏமாந்துடாதீங்க. ஏன்னா தனித்த ராகு எப்படியாவது ஒரு ஆன்லைன் மோசடியை கொண்டு வந்து விட்டுருவார். இது வரைக்கும் குரு பார்வையில் சமத்தா இருந்தாரு, ஒண்ணும் பண்ண முடியல. குரு வேற அப்படி மறைஞ்சிருக்காரு, வக்ரமாயிருக்காருன்ற போது நிறைய பண இழப்புகள் வரலாம். என்ன மேடம் இப்பதான் பணம் வரும், நீங்க பணம் வரும், எந்த வயது ஒத்தவர்களுக்குன்னு இருக்குல்ல, அடுத்து சொல்றேன். ஆனா தனியா தேவையில்லாம ஆன்லைன்ல மாட்டிக்காதீங்க. உட்கார்ந்த இடத்துல பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க, வரவே வராது. சூரியன் வேற உட்கார்ந்து இருக்காரு, ஏதாவது முதலீடு போட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, படிக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சூப்பரா இருப்பீங்க. ஒன்றும் பெருசாக நெகட்டிவா தெரில எனக்கு, நல்லா தான் இருக்கு. ஏன்னா நான்காம் இடம் எடுக்கும் போதுன்ற வித்தியாஸ்தானம் அதிகரிக்க போயிருது, நல்லா இருக்கு. திறமைகள் மூலமாக வெளியில வர போறீங்க, ஜெயிக்க போறீங்க, நிறைய காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, சூப்பரா இருக்கு. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் சூப்பரா இருக்கும். காதல், திருமணம், இடம், மனை, வண்டி, வாகனம் எல்லாம் கிடைக்க போகுது. நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் சொல்லக்கூடிய செய்தி எல்லாம். நிறைய பேருக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மகரமா இருந்தீங்கன்னா தைரியம் மேலோங்கும். அப்ப தைரியம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருட்டு தைரியம் வரும்போது பண்ணலாமே அப்படின்ற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிப்பீங்க. கும்பத்துல இந்த வயது ஒருத்தவர்களுக்கு தயவு செஞ்சு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாசம் என்ன ஆனாலும் யார் வந்து உங்களை மேனிப்புலேட் பண்ணாலும் வேணவே வேணாம். ஆன்லைன்ல வந்து ஷேர் வாங்குறது, ஆன்லைன்ல இன்வெஸ்ட் பண்றது, ஏதாவது ஒரு ஆடை பார்த்து அதுக்குள்ள போய் ஜாயின் பண்ணி பணத்தை இழக்கிறது, தலைக்கு மேல ராகு இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும். அது குரு வேற விலகிட்டாருன்ற போது, அது ஆறுல குருன்ற போது கண்டிப்பா அதுக்கெல்லாம் பாசிபிள் இருக்கு. பார்த்து நடந்துக்கணும். பண இழப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். அறுபது வயது தாண்டி அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஆரோக்கியத்துல கவனமா இருக்கீங்களோ இல்லையோ, பின்னாடி ஏடிஎம் கார்டு இருக்க மூணு நம்பர்ல கவனமா இருங்க. உங்களுக்கே உங்களுக்குன்னு வந்து உங்க பின்னாடி இருக்கிற நம்பர் சொல்லுங்க, நாங்க பேங்க்ல இருந்து கால் பண்றோம். நான் குரு தான் பேங்கர், எப்ப எப்படி மாட்டி விடுவாருன்னே தெரியாது. அதனால வந்து பேங்க்ல சொல்றோம், அதை சொல்றோம், அதை சொல்றோம்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடிச்சு கேட்டா கூட மூணு நம்பர் சொல்லிடாதீங்க, சரியா? கொஞ்சம் எட்டாம் இடத்து கேது ஒரு மாதிரி நரம்பை வந்து இழுக்கிறது, கால் வலியை உண்டாக்குறது, பேக் பெயினை வர வைக்கிறது, நடக்கிறதுல ஒரு சின்ன சின்ன சிரமங்களை கொடுக்கறதுன்ற மாதிரி ஆஹ் சில பிரச்சனைகளை உண்டாக்குவார் மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த பக்கம் ஏழாம் இடத்துக்கு கேது உங்களுடைய துணை அல்லது துணைவியாருடைய ஹெல்த்தை கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுவார். ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு டயர்ட்னஸை கொடுக்கறது, அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்கவங்க கொஞ்சம் மதிக்கலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கிறது, நிறைய கோயில் குளத்துக்காக போகிறது, நிறைய ஆத்ம ஞானத்தை தேடுறது அப்படின்ற மாதிரி இந்த தடவை அறுபது வயது தாண்டி அவிட்ட நட்சத்திரக்காரர் கும்பராசிக்காரர்களுக்கு கழிய போகிறது. ஓகே, ஸோ இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக காளி வழிபாடு தான், வேற வாய்ப்பே கிடையாது.
காளி வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய கலக்கங்கள் எல்லாம் தீரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. என்ன பார்ப்பீங்க அப்படின்னு நிறைய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை கிளிஞ்சல்கள் பார்ப்பீங்க. கிளிஞ்சல்களா? ஆமாம், நிறைய கிளிஞ்சல்கள் பார்க்கறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய வந்து சங்கு பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சங்கினால் செய்யப்பட்ட பொருள், சங்கு வந்து கையில் கிடைக்கிறது, இதெல்லாம் என்ன ஆகும்னா பொருளாதார மேன்மையை உங்களுக்கு கொடுக்க போகுது என்பதை இந்த சமிக்கைகள் மூலமாகத்தான் சொல்ல போகுது. அதே சமயம் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணுன்றது இந்த சமிக்கை மூலமாக சொல்ல போகுது. நிறையா விட்ட நட்சத்திரக்காரங்க சங்கு வாங்குறது, சங்கு பார்க்கறது, சங்கை வந்து திறந்தா இருக்கிறதுன்ற மாதிரி சங்கு சம்மந்தப்பட்ட இமேஜ் உங்கள் கண்ணில் தெரியும். தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அல்ல கிளிஞ்சல்கள் பார்ப்பீர்கள், கடல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியும். வித்தியாசமான மீன்லாம் பார்ப்பீங்க. மீன் தொட்டி பார்க்கறது, போகிற இடத்துல மீன் பார்க்கறது அப்படின்ற மாதிரி மீனோட சம்மந்தப்படுது. ஸோ மீன் இல்லாட்டி சங்கு, இது ரெண்டுமே பார்ப்பதற்கான வாய்ப்பு இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி கொஞ்சம் அலாட்டாக இருந்துக்கோங்க அப்படின்றது மட்டும்தான். எப்படி மீன் வந்து அப்படியே துள்ளி விளையாடு கடலுக்குள்ளே இருக்கோ அந்த மாதிரி அப்படியே நீங்கள் எனக்குள்ளதான் இருக்க, நான் இருக்கேன் உனக்கு, நீ எதுவும் கவலைப்படாதுன்ற மாதிரி இத்தனை நாள் இருந்த கவலைகளை போக்கக்கூடிய தன்மையாக நான் வந்துவிட்டேன் என்பதை பிரபஞ்சம் காட்டக்கூடிய சமிக்கைகளாக அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்காரங்க மீன் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பக்கம் கிளிஞ்சல் சங்கெல்லாம் பார்க்கும்போது பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கன்னு சொல்றதுக்கான வாய்ப்பாக கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ இருவேறு அமைப்பு இந்த தடவை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மலர காத்திருக்கிறது இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்.